வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் MASTER KANNAN. இன்னைக்கு நம்ம என்ன சப்ஜெக்ட் பார்க்க போறோம்னா Elbow attack, ஓகேங்களா? எல்போவால் நம்ம வந்து ஆஃப் அன் நம்ம அடிக்கிறோம், ஓகேங்களா? நம்ம வந்து ஸ்ட்ரீட் ஃபைட் நம்மங்கிற கான்செப்ட்ல நம்மளை யாராவது நம்ம அடிக்கிறாங்கன்னா நம்மளுடைய செல்ஃப் டிஃபென்ஸாக தான் நம்ம இந்த ப்ராக்டிஸ் பண்ணுறோம், ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த எல்போ அட்டாக்கை நம்ம எப்போதுமே இப்போ இங்கே ஆஃப் பண்ணுறீங்கன்னா நம்ம லாங்ல இருந்து நம்ம அடிக்க முடியாது, ஓகேங்களா? லாங்ல இருந்து பக்கத்தில் போய் தான் அடிக்க போறோம். எப்படி லாங்ல இருந்து பஞ்சஸ் மாதிரி நம்ம வந்து எல்போ அட்டாக் கொடுக்க முடியாது. அப்போ நமக்கு வந்து க்ளோஸ், அந்த ரொம்ப க்ளோஸான இடத்துல ஸ்ட்ரீட் ஃபைட் பண்ணுறோம் வந்து க்ளோஸாக லாக் பண்ணுவாங்க, கட்டி பிடிப்பாங்க, பக்கத்துல வந்து நம்ம அடிப்பாங்க. அப்படிங்கும்போது நம்ம நம்ம கார்டு வச்சு நமக்கு வந்து எல்போ அட்டாக் பண்றதுக்கு எல்போ அட்டாக் வந்து பஞ்சஸ் விட ஒரு மடங்கு அதிகமாக தான் பவர் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம எல்போ அட்டாக்கை இந்த மாதிரி ஒரு நேற்று நான் ஒரு வீடியோ போட்டேன், அந்த மாதிரி இது மாதிரி நம்ம ஒரு அமைப்பு வரைஞ்சி வச்சுங்க. இதை விட பெட்டராகவே நீங்கள் வரைஞ்சி வச்சுக்கலாம், ஓகேங்களா? அப்போ நம்ம இந்த ஃபியூச்சரில் நம்ம எங்கெல்லாம் எந்த மாதிரி அட்டாக் பண்ண முடியும் பேசிக்காக பார்ப்போம், ஓகேங்களா? நம்ம அட்வான்ஸ் டைப்லாம் போக வேண்டாம். அட்வான்ஸ் டைப்லாம் நான் உங்க டீச்சிங் பண்ணாதான், நீங்கள் லைவாக எங்களோட டீச்சிங் பண்ணாதான் உங்களை பண்ண முடியும், ஓகேங்களா? ஸோ பேசிக்கான விஷயம் பார்த்துங்களேன். இப்போ இந்த பொசிஷனில் நிற்கும் போது நம்ம பேசிக்காக நீங்கள் எப்படி ப்ராக்டிஸ் பண்ணுறீங்க? இப்போ இந்த இடத்துல இந்த இடத்துல பொட்டுக்குழி இந்த கண்ணு ஓடுறது இந்த பாருங்க இந்த இடம், ஓகே. அப்போ நம்ம என்ன பண்றோம், பொசிஷனில் பார்த்துங்க, என்னோட பாடி ஸ்ட்ரக்சரும் சேர்ந்தாப்லே உங்களுக்கு மாறணும். ஒன், அப்புறம் டூ, ஒன் டூ, ஓகேங்களா? கரெக்டாக நம்ம இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி நம்ம அடிக்கிறோம், ஓகேங்களா? இதுவும் ஸ்ட்ராங்கான பார்ட்டு தான். இந்த இடத்துல அடிச்சோன்னா பயங்கரமான ஹெவி இன்ஜுரிஸ் ஆகும், இன்ஜுரி ஆகும், ஓகேங்களா? செகண்டு அதை என்ன பண்றோம், இந்த இடத்த டார்கெட் பண்ணிட்டீங்களா, இந்த இடத்த டார்கெட் பண்ணிட்டீங்களா, அதுக்கப்புறம் இப்போ இந்த இடம், ஓகேங்களா? இந்த பாருங்க இந்த இடம், இந்த காதோட அந்த ஒட்டின மாதிரி இந்த இடம், ஓகேங்களா? இந்த இடத்துல ஃபோக்கஸ் பண்றோம். அதே அட்டாக் தான் கொஞ்சம் கீழே ஒன் டூ ஒன் டூ ஸ்லோவா, ஓகேங்களா? ஸ்லோ இந்த பொசிஷன் வச்சு நம்ம வந்து பண்றோம், ஓகேங்களா? பாடி ஸ்டிஃபாக வைக்காம நல்லா ட்விஸ்ட் பண்ணி பண்றோம், ஓகேங்களா? ரெண்டாச்சு, ஒன் டூ, நம்ம ஒன்லி இந்த சைடு எல்போ, ஓகேங்களா? அடுத்தது கழுத்து, ஓகேங்களா? அதே மாதிரி கழுத்து நோம்பு நம்ம நம்ம ஃபர்ஸ்ட் என்ன பண்ணோம், டார்கெட் பண்ணும்போது நம்ம ஸ்டெடியா நின்று பண்ணோம். கழுத்து நோம்பு என்ன பண்றோம், அதே பொசிஷன் தான், லைட்டா டவுன் ஆயிட்டு ஒன் டூ ஒன் டூ, ஓகேங்களா? இந்த மாதிரி ப்ராக்டிஸ் பண்றோம். ஸோ இந்த இடத்துல நம்ம வந்து மூணு இடத்த பார்த்துட்டோம், ஓகேங்களா? அப்ப இது நம்ம எல்லாமே இந்த அட்டாக் தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஓகேங்களா? இப்போ அடுத்தது இங்க இருந்துட்டு நம்ம என்ன பண்றோம், தாவாய் டார்கெட் பண்றோம், ஓகேங்களா? இந்த இடத்துல அப்ப என்ன பண்றோம், இந்த position one two one two இந்த மாதிரி ஃபாஸ்ட் அடிக்கணும் அவசியம் இல்லை. நீங்க வந்து பேசிக்கா உங்களுடைய மசில் மெமரி கொண்டுட்டு வரணும், ஓகேங்களா? ப்ராக்டிஸ் பண்ணி பண்ண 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 அது அழகா உங்களுக்கு வரும், ஓகேங்களா? ரெகுலர் ப்ராக்டிஸ் பண்ணிட்டே இருங்க. ஸோ அப்போ இந்த இடம் ஆயிடுச்சுங்களா? அப்போ இந்த ஃபேஸ்ல மட்டுமே உங்களுக்கு இந்த ஒன் டூ கழுத்து ஒன்று, இந்த இடம் ஒன்று, நாலு இடம், ஓகே. இப்போ போதும். இந்த நாலு ப்ராக்டிஸ் நீங்கள் வந்து பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது நீங்கள் வந்து கண்டினியூவாக நீங்கள் வந்து ஃபாஸ்ட்டாக பண்ணிக்கலாம். வந்து ஒன் டூ கொஞ்சம் கீழ் டூ த்ரீ கழுத்துல ஃபோர் ஃபைவ் சிக்ஸ் செவன் இந்த மாதிரி நீங்கள் ஸ்லோவாக யோசனை பண்ணி பொறுமையாக நீங்கள் பண்ணுங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ இந்த இடத்துல நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி பண்ணிட்டீங்க. இப்போ சில பேர் யோசிக்கலாம், நான் இப்படி போயிட்டு அப்படிலாம் அடிப்பேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் அட்வான்ஸ் டைப், அவ்வளோ டைம் எடுக்க வேணாம் நீங்கள், ஓகேங்களா? சடன் நம்ம வந்து ஸ்டார்டிங் க்ளோஸ் ஃபைட்ல வந்து நமக்கு வந்து இதான் நமக்கு வந்து ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? இதெல்லாம் முடிஞ்சிருச்சு. அப்போ இங்கிருந்து இங்க வந்து செஸ்ட் வந்து ஸ்ட்ராங்கான பார்ட், ஓகேங்களா? ஸோ ஸ்ட்ராங்கான பார்ட்ல நம்ம வந்து எப்படி நம்ம பண்ண முடியும்? இப்போ வந்து இந்த காலர் போனுக்கு பார்த்தீங்கன்னா அந்த காலர் போன்ல இந்த எல்போ தூக்கி நல்ல ஒரு அடி அடிக்கலாம், ஓகேங்களா? ஸோ அதுவும் அட்வான்ஸ் டைப் தான், ஓகேங்களா? நம்ம அதை நீங்க இதை கத்துக்குங்க, பொறுமையா நம்ம அந்த ஈவெண்ட்டை கொண்டு போவோம், ஓகேங்களா? ஸோ அட்வான்ஸ் டைப் நிறைய இருக்கு, ஓகேங்களா? ஸோ இந்த இது பண்றோம். ஸோ நம்ம வந்து ரிவர்ஸ் பண்றது எல்லாமே வந்து இந்த ரிவர்ஸ் டைப்ல கரெக்டாக நீங்க அடிக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து அட்வான்ஸ் டைப், ஓகேங்களா? ஸோ அது நம்ம இப்போ வேண்டாம், ஓகேங்களா? ஸோ இது மட்டும் பேசிக்காக நீங்கள் பாருங்க. ஸோ இது முடிஞ்சதுக்கப்புறம் இப்போ பாருங்க, இந்த மார்பு கூடு, ஓகேங்களா? இந்த சோலோ ஃபிளெக்ஸ். அப்போ இந்த க்ளோஸ்ல இந்த பாருங்க, one two three four five, ஓகேங்களா? இது முடிஞ்சிருச்சு. இப்போ இது இந்த இடத்துல நெஞ்சு குழியில, ஓகேங்களா? ஹெவியான அட்டாக்கா இருக்கும், ஓகேங்களா? ஸோ ஓகே, இது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி பாருங்க, எந்த இடம்னா இந்த ரிப்ஸ், இந்த மார்பு கூட்டுல. அப்போ என்ன பண்றோம், லைட்டா டவுன் ஆயிட்டு நல்லா ஃபோர்ஸை டவுன் பண்ணிட்டு ஒன் டூ த்ரீ ஃபோர் இந்த மாதிரி நம்ம இந்த இடத்த ஃபோக்கஸ் பண்ணி பண்றோம். ஸோ அப்போ என்ன ஆயிடுச்சு, இந்த ஆங்கிள் ஆயிடுச்சுங்களா? இப்போ இது எல்லாமே என்ன ஆயிடுச்சு, சைடு ஆங்கிள், அதாவது ஃப்ரண்ட் ஆங்கிள். இப்போ நம்ம என்ன பண்றோம், சைடு ஆங்கிள் நம்ம பார்க்கணும், ஓகேங்களா? சைடு நம்ம எல்போ நான் முடிச்சிடறேன், பேசிக் எல்போ நான் முடிச்சிடறேன். அப்போ வந்து இந்த சைடு ஆங்கிள் வரும்போது நம்ம என்ன பண்றோம், இப்போ ஆஃப் போட்டிருக்காங்க, இங்கேயும் இருக்கிறாங்க. அப்போ என்ன பண்றோம் பாத்துங்க, நீங்க அட்டாக்ஸ் வந்து நான் சொன்ன டார்கெட் அதே தான். சைடில் இருக்கீங்க, ஒன் இந்த இடம் டூ, இந்த இந்த மாதிரி நிக்கிறாங்க, த்ரீ, ஓகேங்களா? இந்த மூணு இடம் உங்களுக்கு ஃப்ரீ. நீங்க எங்க நினைக்கிறீங்களோ அங்க என்ன பண்ணலாம், attack one two three, okay. அப்போ ஒன் டூ த்ரீ, ஸோ சைடில், ஓகேங்களா? நிக்கிறது இங்க இதுல, ஓகேங்களா? அப்ப நம்ம இது முடிஞ்சிருச்சு. அப்ப அதே வந்து பாத்துங்க, இங்க அடிக்கும்போது எப்படி அடிக்க முடியும், நம்ம இப்படி அடிச்சா ஆகுமா, ஆகாது. அப்ப என்ன பண்றோம், பேசுறோம், இந்த பாருங்க அட்டாக் ஃபோர்ஸ் போறோம், அட்டாக் அட்டாக் பவர்ஃபுல், நம்ம நல்லா போகும், ஓகேங்களா? இதை நான் பேடில் உங்களுக்கு யாராவது ஒரு பார்ட்னர் இருந்தாங்கன்னா அவங்களை வச்சு இந்த அட்டாக்ஸ்லாம் பேடில் பண்றேன், ஓகேங்களா? வேற லெவலில் இருக்கும். பட் நீங்க பேசிக் ப்ராக்டிஸ் பண்ணுங்க. ஒரு நாள் பேடில் இந்த எல்லா அட்டாக்கோட பவரையும் பவரையும் உங்களுக்கு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ இந்த பாருங்க, இந்த அட்டாக் இங்க இருக்கிறோம், அவ்வளோதான் முடிஞ்சு. கரெக்டாக சட்டனா அந்த இடத்துல நம்ம கொடுக்குற மூமெண்ட் அட்டாக் முடிஞ்சு. ஸோ அந்த மாதிரி அட்டாக் எதிர்பார்க்க மாட்டாங்க. இங்கே தான் பேசுறோம், பட் இங்க இருக்கிறாங்க, க்ளோஸ்ல இருக்கிறாங்க, அது பக்கத்துல நம்ம கட்டி பிடிக்க ஏதோ வராங்க, எதிர்பார்க்காத அளவுக்கு டக்குன்னு அட்டாக் அடிச்சுட்டு அப்படியே விட போறது கிடையாது, ஓகேங்களா? ஸோ அடிச்சோமா அடுத்து அவங்க டிஸ்டன்ஸ் போகும்போது நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அட்டாக் பண்ணிக்கலாம். நம்ம ஒரு அட்டாக் பண்ணிட்டீங்க, புடிச்சிட்டு போவாங்க, அடுத்து நம்ம வந்து அட்டாக் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ நம்ம ஆட்டோமேட்டிக்காக அது நமக்கு வரும், ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நம்ம என்ன பண்றோம், சைடில், ஓகேங்களா? இங்கே பண்ணிட்டோம், நெக்லையும் பண்ணலாம், ஓகேங்களா? அது மாதிரி நம்ம அடுத்தது இந்த இடத்துல நான் இந்த அட்டாக் சொல்லிட்டேன், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து எல்போட பேசிக்கான அட்டாக்ஸ் தான், ஓகேங்களா? அதே மாதிரி நம்ம என்ன பண்றோம், பேக்ல, ஓகேங்களா? ஸோ பேக்ல என்ன பண்றோம் பார்க்குறோம். பேக்ல பேசிக் தான் இது, அட்வான்ஸ் டைப்ல ஒன்றும் கிடையாது. ஆனால் நீங்க பார்க்காம அடிக்க முடியாது. ஸோ பார்க்குறோம் பேக்ல one okay two okay three, பார்த்து ஸ்லோவாக. அதே மாதிரி one okay two okay three, ஸ்லோவாக ப்ராக்டிஸ் பண்ணுவோம், ஓகேங்களா? இங்கே இந்த ஏரியா கவர் பண்ணிட்டீங்க, ஓகேங்களா? அப்போ அடுத்தது நம்ம அந்த இப்படி அடிக்கிறதுலாம் வந்து வேண்டியது அவ்வளோ தூரம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு எக்ஸாக்டாக நம்ம பண்ண முடியாது. நீங்கள் பண்ணணும்னா பண்ணலாம், பட் வேணாம் இப்போ ஓகேங்களா? நான் வந்து அட்வான்ஸ் டைப்னா வந்து இன்னொரு வீடியோ போடுறேன், ஓகேங்களா? ஸோ பேசிக்காக என்ன பண்ணுறோம், one two three one two three அப்படி ப்ராக்டிஸ் பண்ணி, ஓகேங்களா? இது முடிஞ்சு. அடுத்தது இந்த சோலோ ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் நீங்கள் நிற்கிறீங்க, லைட்டாக பேக்கு ஒன் பாருங்க, கரெக்டாக போகும். கரெக்டாக பாருங்க, எங்கே போகுது பார்த்தீங்களா? நான் பார்க்கல, நமக்கு தெரியும் பேக்கில் நிற்கிறாங்க, ஒன் நிற்கிறோம், டூ. ஆனால் நீங்கள் பார்க்காம போன அவசியம் இல்லை, பார்த்தே போகணும். ஃபர்ஸ்ட் பேசிக்கில் ஒன் பார்த்தீங்கன்னா ரிப்ஸில், இந்த ரிப்ஸில் கொடுக்குறீங்க சோலோ ஃபிளெக்ஸ், எங்கே இருந்தாலும் சட்டனா ஒன் டூ ஒன் டூ, கையை வந்து நீங்கள் அடிச்சுக்காதீங்க, ஓகேங்களா? எனக்கு கண்ட்ரோலுக்கு நான் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஸ்லோவாகவே one touch, two touch, three touch, ஓகேங்களா? இவ்வளோ தான் எல்போவில் நம்ம பேசிக்கான விஷயங்கள். அட்வான்ஸ் ஸ்டேப்பில் நான் எவ்வளோ விஷயம்லாம் இருக்குது. இது நம்ம கண்டினியூவாக நீங்கள் பண்ண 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 உங்களுக்கு மசில் மெமரி ஆகிடும். நீங்கள் க்ளோஸ் ஃபைட் உங்களுக்கு வந்துருச்சுன்னா பார்த்துக்குங்க எப்படின்னு சொல்லிட்டு சின்ன ஒரு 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 எக்ஸ்பிளைன் உங்களுக்கு செஞ்சு காட்டுறேன். மூவ்மெண்ட் இருக்குது, வந்துட்டாங்க, பேசுகிறாங்க, அட்டாக் முடிஞ்சு. எந்த இடம் அந்த இடம் எதிர்பார்க்கவே மாட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அப்போ எங்கே அடிச்சான், எங்கடா கை இருந்துச்சு, இந்த கை வரவே இல்லையா, எதிர் அவங்களால இமேஜினே பண்ண முடியும், ஓகேங்களா? டப்புன்னு கட்டி கழுத்துல இங்க சர்வைக்கல் போன்ல உங்களுக்கு வந்து செம்ம ஹெவியான ஒரு உடைய கூட வாய்ப்பு இருக்கு, ஓகேங்களா? நீங்க பவரா அடிச்சீங்கன்னா, ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து இந்த இது போக வேண்டியதே இல்லை. நான் பேசிட்டு இருக்கோம் என்ன கரெக்டாக அட்டாக், ஓகேங்களா? ஒன்று முடிஞ்சு. அது மாதிரி நம்ம கரெக்டாக என்ன பண்றோம், சோலோ ஃபிளெக்ஸ் கரெக்டாக என்ன பண்றோம், எங்க எதிர்பார்க்கவே முடியாத அட்டாக், பவர்ஃபுல்லான அட்டாக், அவ்வளோ ஃபுல் பாடி பவர் உங்களுக்கு போகும். ஸோ பார்த்துக்குங்க எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் பண்றேன்னு சொல்லிட்டு. அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பேசிக்காக நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? அப்போ நம்ம மூவ்மெண்ட்ஸ் நிற்கிறோம், பார்த்துங்க, ஒன் டூ த்ரீ, ஓகே. இந்த பார் இதெல்லாம் வந்து எங்க இந்த இடத்துல. ஸோ நம்ம என்ன அட்டாக் பண்ணோமோ அதே தான் நிற்கிறாங்க. லைட்டாக பார்க்குறோம், வராங்க, நம்ம டைவர்ட் ஆகிறோம், லைட்டாக ஒரு ஏற்று, ஓகேங்களா? இமேஜினே பண்ண முடியாத அளவுக்கு உடஞ்சிரும் உள்ளார, ஓகேங்களா? ஸோ நம்ம பேசிக்கான ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி டெக்னிக்ஸ்லாம் உங்களுக்கு வரும், ஓகேங்களா? மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து உங்களுக்கு இந்த கிளாஸ் எடுக்கிறது எல்லாமே உங்களுக்கு செல்ஃப் டிஃபென்ஸ்க்காக தான். தவறாக பயன்படுத்துறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து யார்கிட்ட ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கும்போது சின்ன இன்சிடென்ட் நடக்கும். நானும் அந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன், இன்சிடென்ட் நடந்திருக்குது, ஓகே. அது நான் எக்ஸ்பீரியன்ஸோட சொல்கிறேன். ஸோ சரியாயிடும். ஆனால் நீங்கள் வந்து இன்னொருத்த மேலே அப்ளை பண்ணி நான் பார்க்கணும், ஏன்னா வந்து ஸ்கூல் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, காலேஜ் ஸ்டூடெண்டாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களோட ப்ராக்டிஸ் பண்ணும்போது கூட ஒரு ஃப்ரெண்ட்லியாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு சண்டைன்னு வரும்போது நீங்கள் உடனே இந்த இதை நீங்கள் அப்ளை பண்ணாதீங்க. கண்டிப்பாக பெரிய ஹெவியான இன்ஜூர்ட் ஆகும். இதனால் உங்களுக்கு பிரச்சனை பெருசாக வரும். நான் செல்ஃப் டிஃபென்ஸ் தற்காப்பு கலைன்னு சொல்லிட்டு தற்காப்புக்காக நீங்கள் வந்து பல பிரச்சனைகளை இழுத்துடக்கூடாது, ஓகேங்களா? என்ன பிரச்சனைனா நீங்கள் அடிச்சிட்டீங்க, ஸோ அவனோட ஃப்ரெண்ட்ஸுங்களோ அவங்களோட ஃபேமிலியோ உங்க மேலே ஒரு ஒரு பெரிய ஒரு கோபத்தில் இருக்கலாம், ஓகேங்களா? அடுத்தது போலீஸ் கேஸ் இந்த மாதிரிலாம் வரலாம். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நான் வந்து அதுக்கு பொறுப்பு இல்லை. நீங்கள் நல்லபடியாக நீங்கள் பண்ணீங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வீடியோஸ் நீங்கள் கேட்குற கேள்வி வீடியோஸ் போட்டுருக்கேன். அந்த மாதிரி தப்பு பண்ண மாட்டீங்க அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணாலும் அதுக்கு நான் பொறுப்பு இல்லை, ஓகேங்களா? இது மாதிரி பல ஆயிரம் வீடியோக்கள்லாம் எவ்வளோ பேர் போட்டிருப்பாங்க. ஆனால் என்னுடைய கொள்கை வந்து மூளை முழுக்க இந்த வரைக்கும் எங்கே உள்ள எல்லா மக்களுக்கும் செல்ஃப் டிஃபென்ஸ் என்ன ஒரு சிம்பிளான லாஜிக்காக நம்ம வந்து கற்றுக் கொடுக்கணும். உங்களுக்கு பெரிய லெவலில் ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஓகேங்களா? அதனால நான் உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன். ஏன்னா இன்னும் போக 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 நிறைய விஷயம் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பேன், ஓகேங்களா? ஆனால் நீங்கள் அதுக்கு கரெக்டான வழி நடத்தி நீங்கள் போனீங்கன்னா தான் எனக்கு என்ன என்கரேஜாக இருக்கும். நீங்கள் ஏதாவது தவறுகள் பண்ணி இது மாதிரி ஆகிட்டு எனக்கு ஒன்றும் இது பண்ண போறல, பட் எனக்கே அது விஷயம் எனக்கு காதில் வருதுன்னு வச்சுங்களேன், பட் அது வந்து நல்ல விஷயமா இருக்குது, ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மற்றபடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நீங்கள் வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, ஓகேங்களா? நிறைய பேர் ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கும் பயனடைவாங்க. நிறைய பேருக்கு வந்து இந்த விஷயங்கள் போகாமல் இருக்கும், அவங்க பார்த்து ரொம்ப ஆர்வமாக ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? வர ஜென்ரேஷனில் தற்காப்பு கலைங்கிறது மிகப்பெரிய உங்களுக்கு ஒரு சொத்தாக இருக்கும். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. Thank you, Jai Hind.